ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நியாயாதிபதிகள் புத்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனம். தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின. ஆம் தேவஜனமே, தெபொராள் பாடுகிற பாட்டை நாம் பார்க்கிறோம். தெபொராளும் அபினோகின் குமாரன் பாராக்கும் பாடின பாடலை நாம் கேட்கிறோம். தெபொராள் சொல்லுகிறாள், நான் இஸ்ரவேலின் தாயாக எழும்பும் அளவும் இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின என்று சொல்லி. ஆம், நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு இயேசு என்று யார் என்று தெரியாதபடிக்கு அநேக கிராமங்கள் இன்றைக்கும் இருக்கிறது. தேவ ஜனமே, இதோ கர்த்தரை அறியாத ஜனங்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் எழும்பி ஊழியம் செய்ய வேண்டும், சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், அவர்களை தாங்க வேண்டும். இதோ நாம் சென்று ஊழியம் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் கூட நாம் கொடுக்கிற உதவிகள் மூலமாக, இதோ எப்படி நாம் அயல் நாடுகளில் இருக்கிற மிஷினரிகளை நாம் தாங்குகிறோமோ, வடநாடுகளில் இருக்கிற மிஷினரிகளுக்கு நாம் எப்படி உதவிகளை செய்கிறோமோ, அதே போல நம்முடைய கரங்கள், இதோ நம்முடைய கால்கள், நம்முடைய சரீரங்கள், நம்முடைய சரீர உறுப்புகள் இதோ இந்த கிராமங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்கிறதா இருக்க வேண்டும். தெபொராள் பாடுகிறாள், இஸ்ரவேலின் கிராமங்கள் நான் தாயாக எழும்பும் அளவும் பாழாய் போயின என்று சொல்லி. ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், இதோ கிராமங்கள் அழியும் பொழுது, இதோ நம்முடைய நாட்டிலே கூட கிராமங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது, விவசாயம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசு என்று இதோ யார் என்பது அநேக விவசாயிகள் அறியாதவர்களாய் இருக்கிறார்கள். தேவ ஜனமே, விவசாயிகள் கிராமங்களிலே இருக்கிற ஜனங்களுக்கு இயேசு என்ற ஒரு தேவன் இருக்கிறார் என்று சொல்லி அறிவு கூட இல்லாதபடிக்கு இருக்கிறார்கள். கர்த்தரை அறிவுகிற அறிவு அவர்களுக்கு இல்லாதபடிக்கு அநேக கிராமங்கள் இந்த நாளிலே இருக்கின்றன. அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிறவர்களாக, சுவிசேஷகர்களை தாங்குகிறவர்களாக, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவிகளை அந்த கிராமங்களுக்கு செய்கிறவர்களாக நீங்கள் இருங்கள். அந்த பிரயாசத்தை பரலோகம் அங்கீகரிக்கிறதா இருக்கிறது. அந்த பிரயாசத்தை பரலோகத்திலே கர்த்தர் எழுதி வைக்கிறவராயும் கூட இருக்கிறார் தேவ ஜனமே. எனவே நீங்கள் எழும்புங்கள். நம்முடைய கிராமங்கள் பாதுகாக்கப்படுவதற்காக நம்முடைய எல்லா கிராம இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களிலே இப்பொழுது பெருகி வருகிற நூதனமான தேவர்களுடைய வழிபாடுகளை எல்லாம் விட்டு ஜனங்கள் விடுதலை அடையும்படியாக இன்றைக்கு நீங்கள் எழும்புங்கள். இன்றைக்கு நீங்கள் ஆண்களாய் இருந்தாலும் பெண்களாய் இருந்தாலும் எப்படி தெபொராளோடு கூட சேர்ந்து பாராக் சேர்ந்து இதோ இந்த பாடலை பாடினானோ, இதோ யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே கர்த்தர். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நாம் அவருடைய வேலையை செய்வதற்காக ஒன்றிணைவோம். ஏதாவது ஒரு வகையிலே சுவிசேஷ ஊழியத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் சந்ததி ஆசிர்வதிக்கப்படும். உங்கள் சந்ததியின் சந்ததியின் மேலே கர்த்தர் ஆசிர்வாதத்தை ஊற்றுவார் தேவஜனமே. எனவே சுவிசேஷகர்களாக எழும்புங்கள், சுவிசேஷத்தை சொல்ல ஆயத்தப்படுங்கள், அந்த சுவிசேஷகர்களை தாங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக தெபோராளாய் நாங்கள் ஒவ்வொருவரும் எழும்ப கர்த்தர் கிருப கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். எத்தனையோ அழிந்து கொண்டிருக்கிற கிராமங்களை நாங்கள் பார்க்கிறோமே சுவாமி. சரியான உணவு இல்லாதபடிக்கு, சரியான அப்பா ஸ்தோத்திரம் கடவுள் யார் என்று தெரியாதபடிக்கு செய்வினை மந்திரத்தினாலும் அப்பா அழிந்து கொண்டிருக்கிற இடி மின்னல் போன்ற ஆண்டவரே இயற்கை சீற்றங்களால் அழிந்து கொண்டிருக்கிற இந்த கிராம பகுதிகளில் எல்லாம் ஆண்டவரே நீர் ஆட்களை அனுப்பும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களையும் நீர் அனுப்பும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பம் எங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் சுவிசேஷகர்களாக மாற எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. இந்த அதிகாலையில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வீடுகளுடைய அப்பா கேட்கிற ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய இருதயத்தையும் நீர் திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.